எனக்கு தோழிகள் அவசியம் தேவையா என்று ஒரு இளம்பெண் தன் பாட்டியிடம் கேட்டாள். ஆமாம், வாழ்க்கை கடினமானது. நமக்கு எந்த விருப்பு வெறுப்பும் இல்லாமல் அறிவுரை சொல்லவும் பிரச்சனைகளின் போது மனம் விட்டு பேசவும் தோழிகள் தேவை. நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அவர்களுடன் தான் பேசிச் சிரிக்கின்றோம். துன்பங்களின் போது அவர்களின் தோள் சாய்ந்து ஆறுதல் தேடுகிறோம் என்றார் பாட்டி. ஆனால் எதிரிகளை விட போலியான நண்பர்கள்தான் ஆபத்தானவர்கள் என்கிறார்களே என பேத்தி மீண்டும் கேட்டாள். ஆமாம், எதிரிகளை நமக்கு எதிரி என அடையாளம் தெரியும், விலகி இருக்கலாம். போலியான நண்பர்கள் அப்படி இல்லை. பக்கத்தில் இருந்தே நமது ரகசியங்கள், பலவீனங்கள் என்று எல்லாவற்றையும் அறிந்து கொண்டு நமக்கு துரோகம் செய்வார்கள் என்றார் பாட்டி. போலியான நண்பர்களை தவிர்ப்பது எப்படி என பேத்தி சந்தேகம் கேட்க, சிறிய தோட்டம் பெரிய காடு, இந்த இரண்டு இடங்களில் எங்கே பாம்பு கடிக்கும் ஆபத்து அதிகம் என எதிர்கேள்வி கேட்டாள் பாட்டி. பெரிய காட்டில்தான் என்றாள் பேத்தி. தோழிகள் என்ற பெயரில் பெரிய கூட்டம் வேண்டாம். எண்ணிக்கையை விட நெருக்கமே முக்கியம். மனம் விட்டு பழகும் சிலர் மட்டுமே இருந்தால் கூட போதுமானது என்று ரசனையான ஆலோசனை சொன்னார் பாட்டி.